கோவிட் பத்தொன்பது காலகட்டத்தில் உணவு கூடைகள் தான் கொடுக்க முடியும், வேறு என்ன கொடுக்க முடியும் என இங்கு மஇகா தேசிய மகளிர் இளைஞர் புத்ரா புத்ரி பிரிவுகளின் பேராளர் மாநாட்டை தொடக்கி வைத்த அக்கட்சியின் தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் அவ்வாறு கேள்வி எழுப்பினார். மக்களவையில் மித்ரா குறித்து விவாதம் நடந்த வேளையில் அப்போது தாம் மித்ரா கீழ் தற்போது உணவுக் கூடைகள் வழங்கப்படுகிறது, அது நல்ல விஷயம்தான் என குறிப்பிட்டதாக சுட்டிக்காட்டினார். ஆனால் இந்தியர் உருமாற்றத்திற்கான உருவாக்கப்பட்டது மித்ரா. மித்ராவின் கீழ் அத்திட்டங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டுமே தவிர உணவு கூடைகளை அல்ல என்றதாக தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோஸ்ரீ சரவணன் குறிப்பிட்டார். உடனே இதற்கு பதிலளித்தவர்கள் தாம் அமைச்சரவையில் இருந்த போதுதான் அதிகமான உணவுக் கூடைகள் வழங்கப்பட்டது என சுட்டிக்காட்டினார். உண்மைதான், அப்போது நாடே கோவிட் பத்தொன்பது தொற்றால் பாதிக்கப்பட்டிருந்தது என்றும் அப்போது மக்கள் வீட்டை விட்டு வெளியே வரவில்லை, இதனால்தான் அவர்களுக்கு உணவுக் கூடைகள் வழங்கப்பட்டது என்று கூறினார். இந்த சூழலில் உணவுக் கூடைகள் வழங்காமல் நாங்கள் வேறு என்ன தருவது என்றும் ஆக விஷயம் தெரியாமல் யாரும் பேசக்கூடாது என சாடினார். மேலும் பேசிய சரவணன், பொது தேர்தல் காலங்களில் ஒரு பேச்சு, ஆட்சியில் இருக்கும் போது ஒரு பேச்சா, எங்கே போனது உங்கள் கொள்கை என சூளுரைத்தார்.
அறுபது ஆண்டு காலம் இவர்கள் திருடர்கள், கொள்ளைக்காரர்கள், இவர்களால் தான் நாடு நாசமானது சொல்லி சொல்லி சொல்லியே அரசியல் நடத்திட்டு இந்த சமுதாயத்தை எங்கிட்ட இருந்து பிரிச்சுட்டு அடுத்த நிமிஷமே நாங்க உட்கார்ந்து நாக்கால போய் உட்காந்துக்கிட்டு ஏ உனக்கும் பேபே உங்க அப்பனுக்கும் பேபேன்னு சொல்றது நாங்களா? எங்கடா போச்சு உங்க கொள்கை? வாழ்நாள் முழுக்க கொள்கையை பத்தி தானே பேசுறீங்க. ஐடியாலஜிஸ்ட். நாங்க இதுல சேர மாட்டோம், அதுல சேர மாட்டோம், நாங்க பதவியில இருந்தா டத்தோஸ்ரீ வாங்க மாட்டோம். இப்ப எப்படிங்க வாங்குனீங்க? இல்ல பதவியில இருந்தா டத்தோஸ்ரீ வாங்க மாட்டோம், ஆனா அகோங்கும் சுல்தானை கொடுத்தா வாங்கிக்குவோம். ஏன்டா வேற யாரா கொடுக்குறா நாட்டுல? பேக்கரி கார்னர்ல வேணா கொஞ்சம் பேர் கொடுப்பானுங்க. அதனால கொள்கையை பத்தி நீங்க பேசாதீங்க. இன்னைக்கு ஏதோ அந்த நாக்கால உட்கார்ந்து இருக்கிறீங்க. மஇகா தலைவர்கள்ட்ட பதவி இருக்கோ பட்டம் இருக்கோ, இன்னும் இந்த சமுதாயம் எங்களோடு வந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஆய்வு செய்யணும் அப்படின்னா அப்பாயிண்ட் இண்டிபெண்டன்ட் ரிசர்ச்சர். எங்க பேஸ்புக்கையும் உங்க பேஸ்புக்கையும் பாருங்க. அப்பாயிண்ட் இண்டிபெண்டன்ட் ரிசர்ச்சர் மஇகா தலைவருடைய பேஸ்புக்கையும் உங்க பேஸ்புக்கையும் பாருங்க. உங்களை அழைப்பது நீங்கள் உட்கார்ந்திருந்த நாக்காளிக்காக, எங்களை அழைப்பது நாங்கள் இந்த சமுதாயத்தோடு இருப்பதற்காக. ஏங்க தீபாவளிக்கு பிரிக்ஃபீல்ட்ல சரவணன் படம் மட்டும் தான் வருது? டேய் அது நான் கட்டினதுடா. சாதாரண ரோட்டோர பூ வித்துக்கு இருந்தாங்கல்ல, இன்னைக்கு அவங்க எல்லாம் ஒரு கடையில உட்கார்ந்துருக்காங்க பிரிக்ஃபீல்ட்னா, அது மாய்க்காவுடைய துணைத் தலைவர் டத்தோ சரவணன் இருந்து உருவாக்குறது. நான் பதவியில இருக்கணும் இல்லையோ அவர்கள் அந்த நன்றி உணர்வோடு இருப்பார்கள். நான் லிட்டில் இந்தியாவுக்கு தீபாவளிக்கு மட்டும் போறவில்லை, அவருடைய வாழ்க்கையில் நான் ஒரு பகுதி.
நீங்க தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு மட்டும் போஸ்டர் போட்டுட்டா தீபாவளி முடிஞ்சு போயிடும். மக்கள் நம்மளை அவர்களாகவே நேசிக்க வேண்டும். அப்படி அவர்கள் நம்மளை நேசிக்கணும்னா அதற்கு நாம் அவர்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்கணும், ஏதாவது விட்டுட்டு போகணும், உங்களுடைய எச்சங்கள் இருக்கணும்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.